Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நாளை ஐப்பசி பௌர்ணமி இரவு 8 மணிக்குள் எப்படியாவது இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்க மறக்காதீர்கள். அது என்ன பொருள், ஏன் நாளைக்கு அந்த பொருளை வாங்கி நம்ம வைக்கணும் பூஜை அறையில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று இரவு 9:45 மணி முதல் நாளை இரவு 7:49 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றது. இந்த பௌர்ணமி திதி இருக்கும் நேரத்தில் இந்த சக்தி வாய்ந்த பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த சிவபெருமானின் அனுகிரகம் மற்றும் பெருமாளின் அனுகிரகம், லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம், இந்த மூன்று பெரும் தெய்வங்களின் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகுவதையும் கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப சக்தி வாய்ந்த பொருளாக இருக்கின்றது அப்படின்னா இதோட விலை ரொம்ப கூட இருக்குமோ? இதோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 5000 வரைக்கும் கூட இந்த பொருள் விற்கப்படுகின்றது. நமக்கு என்ன தேவையோ, நம்ம பூஜை அறையில் எந்த அளவுக்கு நம்ம அந்த பொருளை வாங்கி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சக்திக்கு தகுந்தாற் போல் வாங்கி வைக்கலாம். பெருசாக இருந்தால் தான் பலன் அதிகம் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம ஒரு சாமி படம் எடுத்துக்குவோம். சின்ன படத்துலேயும் சாமி தான் இருக்காங்க, பெரிய படத்துலேயும் சாமி தான் இருக்காங்க. ஆனால் நம்ம வணங்கக்கூடிய மனசு சுத்தமாக இருக்கும்போது அந்த சுவாமியின் அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல தான் இந்த பொருளும். அதுவும் பௌர்ணமி நேரத்தில் இந்த பொருளை நம்ம வாங்கி வீட்டுக்கு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில வீடுகளில் இந்த பொருள் ஏற்கனவே இருக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு. சங்கு பலரது வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போது குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், குடும்பத்தில் ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் ஒரு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும், அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகமும் நிறைவாக இருக்கும். அப்படி நம்ம சங்கை எப்படி வைக்கணும்? ஒரு தட்டு வைத்து வைக்க வேண்டும். அதை தரையில் அப்படியே வைக்கக்கூடாது. அதே போல் சங்கில் எப்போதுமே ஒரு 1 ரூபாய் நாணயம் அல்லது நீர் ஊற்றி வைக்க வேண்டும். பெரிய வலம்புரி சங்கு தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 20 ரூபாய்க்கு சின்ன சங்காக இருந்தால் கூட போதும். அதை நீங்கள் தாராளமாக எடுத்து வைக்கலாம். ஒரு சிலர் சொல்வது வலம்புரி சங்குக்கு தான் அதிக மதிப்பு இருக்குன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பொருள் அதிகம் கிடைக்காதோ அந்த பொருட்களின் மீது மனிதர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கின்றது. அதனால தான் வலம்புரி சங்கு அதிகம் கிடைப்பதில்லை, அந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கின்றது. மற்றபடி நம்ம வீட்டில் சங்கு அப்படின்னு ஒன்று இருந்தாலே போதும், அந்த சங்கின் மூலம் நல்ல சக்திகள் நம் வீட்டில் நிறைவாக இருப்பதையும் தெய்வ ஆற்றல் நிறைவாக இருப்பதையும் கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். இது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இதை கடைபிடித்துக்கிட்டு தான் வராங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியில் திருஷ்டிக்கு அப்படின்னு சொல்லி பச்சை மிளகாய், படிகார கட்டில், அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா சங்கு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. சங்கு நிலைப்படி கிட்ட இருப்பது ஒரு நல்ல சக்தி மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய முடியும். தீய சக்திகளால் நம் வீட்டுக்குள் வர முடியாது. நல்ல ஆற்றல் வீடு முழுவதும் நிறைவாக இருக்கும் என்பதற்காக நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்ட ஒன்று. ஏற்கனவே நாங்கள் சங்கு வச்சுருக்கோங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? பௌர்ணமி நேரம் இருக்கும் நேரத்தில் அந்த சங்கிற்கு அபிஷேகம் செய்யலாம். முதல்ல நீரில் நல்ல தண்ணி ஊற்றி அலசிட்டு அதற்கு பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இந்த 3 அபிஷேகங்கள் செய்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யும் போது உங்களுக்கு மகாலட்சுமியின் அனுகிரகம் உங்களுக்கு நிறைவாக இருக்கும். அதில் துளசி தீர்த்தம் நீங்கள் ஊற்றி வைக்கும்போது அந்த பெருமாளின் அனுகிரகம் நிறைவாக இருக்கும். அதில் நாணயம் ஒன்று, 5 ரூபாய் நாணயம் ஒன்று நீங்கள் போட்டு வைக்கும்போது அதில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு நிறைவாக இருக்கும். இது ரொம்ப எளிய விஷயங்கள் தான், எல்லாராலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். செஞ்சு பாருங்கள், அதற்கான பலன் தனியாக தெரியும். உங்கள் வீட்டில் சங்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்கள் வீட்டிலும் சங்கு உள்ளது அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எத்தனை பேர் வீடுகளில் சங்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். சங்கு உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீடு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இல்லைங்க அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னா அதற்கு நீங்கள் முறையாக பராமரிப்பு பூஜைகள் செய்திருக்க மாட்டீர்கள். இதை பௌர்ணமியிலிருந்து நம்ம வீடியோவில் சொன்னது போல் பூஜைகள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.